நேயர்கள் யாவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துகள். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பு உள்ளங்களுக்கு நம்முடைய யூடியூப் சேனல் சார்பாக இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள். இன்று ஏப்ரல் ஒன்பது இரண்டாயிரத்து பத்தொன்பது, பங்குனி இருபத்தி ஆறு, விளம்பி வருடம், செவ்வாய்க்கிழமை. நாள்தோறும் இது போன்ற rasi palan அப்லோடுகளுக்கும் உங்களின் மனதோடு பேசும் சிந்திக்க வைக்கும் சிந்தனை பகுதிக்கும் நம்முடைய சேனலை ஃபாலோ செய்யுங்கள். மனதோடு பேசுங்கள் பகுதிக்கு பிறகு ராசி பலன்கள் இடம்பெறும்.
இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கு கீழே உள்ள சிகப்பு நிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். யூடியூப் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் நம்முடைய அப்லோடுகளை பெறுங்கள். இது முற்றிலும் ஒரு இலவசமான சேவையான சேவை.
அளவுக்கு அதிகமான ஓய்வு வேதனையாகும். நண்பர்கள் ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடா உங்க வீட்டுக்கெல்லாம் என்னை கூப்பிடவே மாட்டேங்கன்னு கேட்டான். அதுக்கு இன்னொருத்தன், டேய் உன் கூட பழகணும்னு தெரிஞ்சாலே எங்க அப்பா நெருப்பா நிற்பாரு, அதனால வந்தமா போனமான்னு இருந்துடுவோம்னு சொல்லிட்டு நகர்ந்தான். இன்னும் ரெண்டு நண்பர்கள் பேசிக்கிறாங்க. ஒருத்தன், டேய் ராமு, நேற்று உன் வீட்டு வழியாக தான் போனேன், ஆனால் வீட்டுக்கு வர முடியல, சாரிடான்னு சொன்னான். அதுக்கு ராமு ரொம்ப நன்றிடான்னு சொன்னான். இதில் இருந்து என்ன தெரியுதுன்னா, சிலரோட அறிமுகம் பலருக்கு தெரியாமல் இருக்கிறது தான் நல்லது. அதாவது இந்த மாதிரி ஆளுங்களை அறிமுகப்படுத்தி வைக்கவே கூடாது. சிலர் தீய குணம், வஞ்சக புத்தி, கூடவே இருந்து குழி பறிக்கிற குள்ள நரி மாதிரி பண்புடையவர்களை நாமளும் அறிமுகப்படுத்தக்கூடாது, மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்தி விட்டுறவும் கூடாது. ஆனால் சிலர் இந்த மாதிரி நபர்களை பற்றி தெரிஞ்சும் நாம் மாட்டின மாதிரி இவனும் மாட்டிக்கிட்டோன்னு இழுத்துட்டு போய் அறிமுகப்படுத்தி விடுவாங்க. அதாவது விபரீதத்தோடு இணைஞ்சிருது. இப்படி அறிமுகப்படுத்திய நிறைய பேரோட வாழ்க்கை சிக்கலை முடிஞ்சிருக்கு. அப்படி சிக்கலை வந்து ஒரு கதையை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பேங்க்ல கணக்கு ஆரம்பிக்கணும்னா ஏற்கனவே அக்கௌண்ட் வச்சிருக்கவங்க அறிமுகப்படுத்தி கையெழுத்து போடணும். சேமிப்பு கணக்கில் கையெழுத்து போட்டாலும் போடலாம், ஆனால் கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு கையெழுத்து போடவே கூடாது. அந்த நேரத்தில் ரொம்ப பழகியவனா போடாமல் இருக்க முடியுமா? பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு நண்பர் ஓரளவு தெரிஞ்ச ஒரு வெல்டிங் ஷாப் ஓனருக்கு ஒரு கரண்ட் அக்கௌண்ட் ஆரம்பிக்க அறிமுகப்படுத்திய ஒரு இடத்துல கையெழுத்து போட்டார். சுமார் இரண்டு மூன்று வருஷங்களுக்கு அப்புறம் பேங்க் மேனேஜர் அந்த நபரை கூப்பிட்டு அனுப்பியிருந்தாரு. அப்ப சார், இந்த இண்டஸ்ட்ரிக்காரருக்கு கொஞ்சம் செக் பாஸ் பண்ணினேன், ஆனால் இவர் இன்னும் பணம் கட்டலை, ஆளை கூட அனுப்பி தேடினேன், அவர் அந்த இடத்துல இல்லைதான், நீங்கள் கொஞ்சம் பார்த்தா சொல்லுங்கன்னு சொன்னார். உடனே நண்பர், சார் அவர் பணம் கட்டாததற்கு எங்கிட்ட போய் சொல்றீங்கன்னு கேட்கவும் அவரை தேடி பார்த்து கிடைக்கல. ஆனதும் அறிமுகப்படுத்தி யாருன்னு ஓப்பனிங் ஃபார்மை எடுத்து பார்த்தப்ப நீங்கள் தான் தெரிஞ்சிச்சு, அதான் உங்ககிட்ட கேட்டோம்னு சொன்னாங்க. இவரும் சரி சார் நான் முயற்சி பண்ணுறேன்னு சொன்னார். அப்புறம் இவர் பேங்க்குக்கு போகிறப்பெல்லாம் கேட்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா பணத்தை வசூல் பண்ணி கட்டலைன்னா பேங்க் மேனேஜருக்கு தான் அவஸ்தை, அதனால் எப்படியாச்சும் முயற்சி பண்ணுங்கன்னு கேட்டாங்க. இந்த நண்பரும் வேறு வழி இல்லாமல் இண்டஸ்ட்ரி ஓனரை தேடினாரு. எங்கெல்லாமோ தேடினாரு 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 எங்கெல்லாமோ தேடினாரு. அப்புறம் எப்படியோ கண்டுபிடிச்சி கையில் காலில் விழாத குறையா பேங்க்கு கூப்பிட்டு வந்து சேர்த்தாரு. பாண்டு பேப்பரில் கையெழுத்து வாங்கிட்டு மேனேஜர் நண்பருக்கு நன்றி சொன்னார். இதை கேட்ட நண்பர், யாருக்கப்பா வேணும் உன் நன்றின்னு மனசுக்குள்ளார நினச்சிக்கிட்டு, நாமெல்லாம் ஒரே கண்ட்ரி, நமக்குள்ளார எதுக்கு நன்றின்னு சொல்லிட்டு துண்டை காணும் துணியை காணும்னு கிளம்பிட்டாரு. அதனால கணக்கு வைக்கிறவங்களை அறிமுகப்படுத்தக்கூடாதுன்ற மட்டுமல்ல, கணக்கு பண்ணுறவங்களையும் கள்ள பார்வை பார்க்குறவங்களையும் பண்பாடு இல்லாமல் பழகுவர்களையும் வீட்டில் இருக்கவங்களுக்கு அறிமுகப்படுத்தவே கூடாது. இது உலகத்தில் அங்கங்கே நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். இனி நடக்காம பார்த்துக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. ஏமாறுவர்கள் இருக்கிற வரைக்கும் ஏமாற்றுவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள்.
இப்போது ராசிக்கான பலன்களை தெரிந்து கொள்ளலாமா? வெற்றிகரமான நாள் இந்த செவ்வாய்க்கிழமை மேசராசி நண்பர்களே உங்களுக்கு. சாந்தமாக இருந்து காரியம் சாதிப்பீர்கள் ரிஷபராசி நண்பர்களே. நல்ல நாள், நன்மைகள் நடக்கும் நாள் மிதுன ராசி நண்பர்களுக்கு. கடகராசி நண்பர்களுக்கு நிம்மதி கிடைக்கும் ஒரு நல்ல நாள். கடனிலிருந்து விடுபடலாம். சிம்மராசி நண்பர்களுக்கு அனாவசிய செலவுகள் ஏற்படும். கன்னிராசி நண்பர்களுக்கு வேண்டிய உதவிகள் கிடைக்கும். நீங்களும் உதவி செய்யுங்கள். துலாம் ராசி நண்பர்களுக்கும் வேண்டிய உதவிகள் உங்களை வந்து சேரும். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு புதிய சுமைகள் வந்து சேரும். தனுசு ராசி நண்பர்களுக்கு உறவுகளின் மேல் பாசம் அதிகரிக்கும். மகர ராசி நண்பர்களுக்கு நட்புகளை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும். கும்பராசி நண்பர்களுக்கு போட்டி நிலவும் நாள். மீன ராசி நண்பர்களுக்கு இன்று வெற்றி நிச்சயம். இதுவரை நீங்கள் கேட்டது ஏப்ரல் ஒன்பது இரண்டாயிரத்து பத்தொன்பது செவ்வாய்க்கிழமைக்கான indraya rasi palan. இது போன்ற rasi palan அப்லோடுகளுக்கும் மனதோடு பேசுங்கள், சிந்திக்க வைக்கும் சிந்தனை பகுதிக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். மற்ற நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப் மெசஞ்சர் மூலமாக ஷேர் செய்து விடுங்கள். இதுவரை இந்த வீடியோவை பார்த்து கேட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துகளோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால்